அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓரிரு தினங்களில் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. பொதுவாகவே சூரிய கிரகணங்கள் அப்படிங்கிறது வந்து வருடத்திற்கு இரண்டுல இருந்து மூன்று முறை நிகழக்கூடிய வகையில் அமையப்பெறும். அதே மாதிரி சந்திர கிரகணமும் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு இரண்டுலேருந்து மூன்று முறை நிகழக்கூடியது. அந்த வகையில் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து நடப்பாண்டாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய கடைசி மற்றும் இரண்டாவது சந் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அதிசய வானியல் நிகழ்வு, ஒரு அரிய வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கடந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் நிகழ்ந்தது. தற்போது இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக இந்த சூரிய கிரகணம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணத்தோடு மகாலயபட்ச அமாவாசையும் வருகிறது. மகாலயபட்ச ஆரம்ப நாளில் சந்திர கிரகணமும் மகாலயபட்ச அமாவாசை அன்று சூரிய கிரகணமும் நிகழ்கிறது. அப்படிங்கிறதுனால மகாலயபட்ச அமாவாசையும் சூரிய கிரகணமும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டாலும் கூட இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுபகாரியங்களுக்கோ அல்லது மங்களகரமான நாளாகவோ பார்க்கப்படுவது கிடையாது. அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாலும் கூட இந்த கிரகணங்கள், அதாவது சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து தோஷங்களை ஏற்படுத்தக்கூடியது. மனித வாழ்க்கையில் சில மாற்றங்களையும் தாக்கத்தையும் உண்டாக்கக்கூடும். என்ன மாதிரினா பதட்டம், குழப்பம், கோபம் இந்த மாதிரியான விபரீத விளைவுகளை வந்து கிரகணங்கள் வந்து மனிதனுடைய இயல்பு வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் தோஷங்கள் சில ராசிக்காரர்களுக்கு பீடிக்கும். இந்த மாதிரியான நிறைய தாக்கங்கள் வந்து கிரகணத்தன்று நிகழ்கிறது. அப்படிங்கிறதுனால கிரகணங்களின் போது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுவது கிடையாது. அதே சமயம் வந்து இறைவனை தரிசிக்க வந்து கிரகணங்களின் நேரம் அனுமதிக்கிறதும் கிடையாது. ஏன்னா கோவில்களினுடைய நடை சாத்தப்படும். ஏன் அவ்வாறு செய்கிறாங்க அப்படின்னா இறைவனுடைய சக்தி வந்து அன்றைய நேரத்தில் குறைவாக காணப்படுமா. அதனால் கிரகணங்கள் நேரத்தில் வந்து சன்னதிகள், இறை சன்னதிகள் வந்து கோவில்கள் வந்து அடைக்கப்படும். அப்பேற்பட்ட இறைவனுக்கே அந்த கதி அப்படின்னும் பொழுது நம்மள மாதிரி அற்ப மானிடர்களுக்கு எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுலையும் நாம் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்தணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நிகழக்கூடிய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது இந்தியாவில் தென்படாது அப்படின்னாலும் கூட அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த கிரகணத்தின் காரணமாக சாதகமான நிலை உருவாகுமா அல்லது சாதகமற்ற நிலைகள் உருவாகுமா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் துலாம் ராசியினருக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. இருப்பினும் சிறு சிறு விபரீதங்களும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் செய்ய வேண்டாம். அதிலும் குறிப்பாக அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. கவன சிதறலோடு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. இவ்வாறாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து போராட முடியும். அந்த பிரச்சனைகளை எளிதில் சமாளித்து வெற்றி காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல்
மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகள் நீங்குங்க. திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆசிரியர்களுடன் நல்ல உறவு ஏற்படலாம். பெற்றோர் ஆதரவாகவே இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முன்னேற்றம் காண்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை வந்து உங்களுக்கு சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை மாற்றம் உண்டாகுங்க. கணவன் மனைவி உறவு வந்து மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து மதிப்பும் மரியாதையும் வந்து உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். தெய்வ நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் அதிகமாகவே இருக்குங்க. உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு அவங்க மூலமாக தக்க சமயத்தில் உதவிகளையும் நீங்கள் பெறுவீங்க. பிள்ளைகளுடைய நலன்லையும் அக்கறை கூடுதலாகவே காட்டுவீங்க. பெண்கள் வந்து திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலையுமே சாதகமான முடிவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இழுபறியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்கு தேர்வுகள் பற்றிய பயம் நீங்க பெறும். கல்வியில முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா காரியங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒருவித நன்மை உங்களுக்கு உண்டாக பெறுங்க. செய்யக்கூடிய தொழில் வந்து சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க.
செய்தொழிலில் மன நிம்மதியும் அதிக நம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் வந்து திருப்பு முனையாக அமைவ அமைய வந்து வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுத்த காரியத்தை வந்து சிரத்தையுடன் செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சுமாராக நடங்கும் நடக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்கிறதுலையும் நீங்கள் வேகம் காட்டுவீங்க. அதே மாதிரி ஆர்டர்கள் பெறுவதிலையும் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு நீங்கள் பெறலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவாங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் கொஞ்சம் தாமதம் ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலையும் உருவாகலாம். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவங்க போலவும் செயல்பட ஆரம்பிப்பாங்க. அதனால் எல்லாரையுமே கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுக்கு நிச்சயம் நன்மை உண்டாகும். பாதிப்பு எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. அதே மாதிரி சுப செலவுகள் அடிக்கடி ஏற்படலாம். கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு கரையும் போது கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்கும். குடும்ப தலைவர்களுக்கு கண்களில் இரத்த கண்ணீர் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. கூடவே சேர்ந்து ஆனந்த கண்ணீரும் வரும். அதனால கவலைப்பட வேண்டாம். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் முதலீட்டுல மட்டும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய பார்ட்னரை நம்பி மட்டுமே நீங்க எந்த வேலையிலையுமே காலை வைக்க வேண்டாம். கணக்கு வழக்குகளை கூட நீங்க ஒரு முறை சரி பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன சின்ன சங்கடங்கள் நிறைந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சொன்ன வேலையை சொன்ன நேரத்துல முடித்து தர முடியாது. தொழில சின்ன சின்ன தடைகளும் வரலாம். கடனுக்காக சரக்கு வாங்கியவர்கள் சொன்ன நேரத்துல பணம் தராமல் இழுத்தும் அடிக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுடைய வேலைகளும் கொஞ்சம் சிரமம் ஆக்கப்படும். கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை அப்படின்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தாங்க செய்யும். இந்த காலகட்டத்தை கொஞ்சம் அனுசரித்து கொள்ளுங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கூடுதல் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒன்று சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய வேலையில சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படலாம். இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். சில பேருக்கு பதவி உயர்வும் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் தான். இருப்பினும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல பார்ட்னர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான சூழ்நிலை உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் பொறுமையும் உங்களுக்கு தேவைங்க. முன் கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையிலையும் நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் எதிர்த்து பேச வேண்டாம். அவசர அவசரமாக ஒரு முடிவை எடுக்கவும் வேண்டாம். குறிப்பாக இருக்கக்கூடிய வேலையை விட்டு விடாதீங்க. எதாக இருந்தாலும் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வளைந்து நெளிந்து சென்றீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்ளலாம்.